ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் போய்கிட்டே இருந்தோம். அந்த என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பீச் ஓரத்தில் உட்காந்து பார்க்குறதுக்கான ஒரு இடம் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அங்கே போகலான்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருந்தோம். போய்கிட்டே இருந்தவங்கள நிறைய வந்து தமிழ் ஸ்டூடெண்ட்லாம் வந்திருந்தாங்க. ஏதோ எந்த ஊருன்னு தெரில, ஒரு எல்லோ கலர் ஷர்ட் போ டிஷர்ட் போட்டு யூனிஃபார்ம் மாதிரி போட்டு வந்திருந்தாங்க. அந்த பசங்க பார்த்திங்கன்னா ஆமையை வச்சு விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் கூட சரி ரிமோட் வச்சு வந்து பண்ணுறாங்களான்னு பார்த்தேன். இது என்ன நிஜ ஆமையான்னு கேட்டேன். ஆமாம் ஆண்டி, இப்போ என்ன நாங்கள் ரிமோட் வச்சா இது பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த பசங்க சொல்லிட்டு இருந்தாங்க. வேணா வாங்கிக்கோங்க ஆண்டி, ரெண்டாயிரரூபான்னு சொல்லி சொன்னாங்க. ஆமையை வாங்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்? அதாவது பீச் ஓரத்தில் இருந்து அந்த ஆமை எப்படியோ தண்ணிக்குள்ளேருந்து வந்திருக்கு போல இருக்குது. அது இந்த பசங்க கண்ணில் பட்டிருக்கு. அதனால அந்த பசங்க வச்சு அதை வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் ஆமை ஓடி வர்றது சூப்பராக இருந்தது. அதை அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ்க்கு போயிட்டோம். என்ட்ரன்ஸில் போய் நான் பார்த்தா கடல் ஃபுல்லாக நல்லா சுற்றி பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அங்கேயுமே வந்து இந்த ஸ்டூடெண்ட்டு நிறைய பேர் இருந்தாங்க. அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு தான் நிறைய பேர் அவங்க அவங்க தமிழ் பேசுறதை கேட்டோன்னே எங்களுக்கு ஒரு சின்ன சந்தோஷம். ஆகா தமிழ் ஆட்களை பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மலையாள பாஷையாக கேட்டுட்டு இருந்ததா ஊடால நம்ம தமிழ் பாஷை கேட்டோன்னே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடு பார்த்திங்கன்னா நிறைய பேர் மீன்லாம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக வலை போட்டு பிடிச்சாங்க. மீன்லாம் நிறைய பேர் பிடிச்சிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அதே மாதிரி சீப்பாகவும் கிடைக்கிதுங்க. நாங்கள் ரேட்டெல்லாம் கேட்டு பார்த்தோம், சீப்பாகவும் கிடைக்கிது. நம்மளுக்கு எந்த ம மக எந்த மாதிரியான வகை மீன் வேணுமோ நம்ம வாங்கிக்கலாம். நாங்கள் சரி இங்கேருந்து நம்ம எப்படி நம்ம ஊருக்கு மீன் வாங்கிட்டு போய் என்ன பண்ண முடியும், நம்மளே லாட்ஜில் தங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். பார்த்து ரேட்டெல்லாம் கேட்டு வச்சுக்கிட்டோம். பாருங்கள், அந்த சைடு தான் வந்து அவங்க ரெண்டு பேர்லாம் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. பிடிச்சி பிடிச்சி அந்த கவர்லலாம் போட்டிருந்தாங்க. ஒரு மஞ்சள் கலர் ஒரு ஒயிட் கலர் கவர் இருக்குல்ல, அதில் போட்டு வச்சுட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. அந்த பீச்சுக்குள்ளே போய் கால் விட்டு நல்லா நனைக்கணும் போல் இருந்தது. ஆனால் அதுக்கெலாம் டைம் இல்லை. நாங்கள் வந்து சண்டே மார்னிங் ஊருக்கு கிளம்பணும். அடுத்து நிறைய இடங்கள் சுற்றி பார்க்க வேண்டியது இருக்குது. ஆட்டோக்கார அண்ணாச்சி வேறு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். அதனால் சரின்னு சொல்லிட்டு அப்படியே அதை மட்டும் பார்த்துட்டு அப்படியே திருப்பி ரிட்டன் வந்துட்டோம். ரிட்டன் வர்ற வழியில் நிறைய கடை வீதிகள் இருந்தது. அதையும் அப்படியே பார்த்துட்டே வந்தோம். ஏன்னா போகிறப்போ ஒன் சைடு பார்த்தோம், வர்றப்போ ஒரு சைடு பார்த்தோம், பார்த்துக்கிட்டே வந்தோம். அங்கிட்டு தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய போட்டுங்க. அப்பா என்ன சொல்கிறது, என் லைஃப்பில் இவ்வளோ பெரிய போட்டை பார்த்ததே கிடையாது. பார்த்துருக்குறேன், சும்மா பேப்பரில் படத்தில் பார்த்துருக்குறேன். இன்றைக்கி நேர்லேயே நான் பார்த்தேன். பெரிய போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மூணு மாடி நாலு மாடி வீடு அது மேலே இருக்கிற மாதிரி தூரத்தில் வந்துட்டு இருந்தது. அதை போய் கிட்டத்தில் போய் கொஞ்சம் க்ளோஸ், கிட்டத்தில் போகலை, எங்கிட்டு நின்னேவும் ஜூம் பண்ணி எடுத்தேன். பார்த்தீங்கன்னா பெரிய கடல் மாதிரி அந்த போட் இருக்குங்க. அதில் நிறைய பேர் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் எவ்வளோ என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரியலை. ஆனால் பார்க்க நல்லா அழ அழகாக இருந்தது, பிரமிப்பாகவும் இருந்துச்சு. இவ்வளோ தண்டி போட்டா அப்படின்னு சொல்லிட்டு மேலே நல்லா வீடு மாதிரி மூணு மாடி மாதிரி ஒயிட் கலரில் நல்லா தெரிஞ்சிச்சு. அதையும் பார்த்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அடுத்து நாங்கள் எங்கே போகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.